இவ்வளோ அழகான கோயில் கும்பாபிஷேகம் எங்கே நடந்துச்சுன்னு தானே எதிர்பார்க்குறீங்க திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டைக்கு பக்கத்தில் உள்ள ஆலங்காட்டில் நடந்தது தாங்க இந்த கும்பாபிஷேகம் ஒரே நேரத்தில் ஏழு கோபுரங்கள் மேலே தண்ணி ஊற்றுனாங்க இரவு மின்விளக்குகளால் ரொம்பவே அழகா அலகாரம் பண்ணியிருந்தாங்க யணாயமனாயிரு சதோஜா நமோ நமாவாயமாத்தியோ நோன सत्यनादन नृनेंद्रित्य भवादे देदादनत्रयोधनी वर्तमान धर्मश्री जारेन्द्रजाय धनोरघरा पापदात्रे दयानातनवागम्य कृन्ता अविरागे देयामे डंगरेदात्यन्त्योजगि भक्ता प्रथमोदव्योभिषेके अगेहत् सन्मा धर्मयन्धरवा